செய்கிறாங்க, அறியாமல் பேசுகிறாங்க. அதுகள் எல்லாத்தையும் நம்ம செவி கொடுக்க முடியாது. சுற்றி எடுத்துதான் வரும்.
சொல்கிறேன் அழக்கூடாது.
அப்போ அது ஒரு எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தானே.
கட்டாயம் அவைக்காகவே நாங்கள் செய்து கொண்டிருப்போம்.
ஏனென்றால் கடந்து வந்த காலங்களை நினைச்சு பார்க்கும்பொழுது என்னென்றால் அடி மந்தியை சாவச்சேரி ரோட் பாயிண்ட் நல்ல குவாலிட்டி பேப்பர், நல்ல பேப்பர். ஆனால் துணியால் எடுத்து வச்சுருந்தா கொஞ்சம் வேலையில் வரும். அடுத்த இதில் வந்து இருக்கு இதுக்கு வச்சு விடுவோம். அது அந்த பேஸ் மற்ற அங்காலே பூசணம் பூசணில் பட்டு. ஓகே, அந்த துணியை பாருங்க, உடுப்பு தைச்ச நேற்று நாங்கள் கோயிலுக்கு போய். ஸோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். ஓகே, இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களை வீட்டாக நிற்கிறோம். மனுஷி தான் வீடியோ எடுத்து நிற்கிறா. இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, இன்றைக்கி கடையில் வேலைகள் செய்கிறத பற்றி ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். நீண்ட நாளைக்கு பிறகு தான் நாங்கள் கடை கொஞ்சம் துணி எடுத்துருக்குது. என் துணிகள் வந்து முடிஞ்சுது. துணி இருந்தால் தான் கடையில் வந்து வேலை வரும். அப்போ முதல் கொஞ்சம் துணிகள் விலை கூட இதால் எடுக்கலை, இப்போ ஓரளவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்போ துணி இருந்தால் தான் வேலை வருமெண்டாக்கா கொஞ்சம் துணிகள் எடுத்துருக்கோம். அப்போ இன்றைக்கி துணிகள் எல்லாத்தையும் எடுத்து சுற்றணும். கடையில் கொஞ்சம் வேலை இருக்குது. அப்போ அது ஒரு
கொஞ்சம் இல்லை, நிறைய வேலை.
அது ஒரு வீடியோவாக பதிவு செய்ய போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னமாக இந்த நாளும் நாங்கள் ஒரு வேதாகமத்தில் ஒரு நல்ல ஒரு வசனத்தை நாங்கள் தியானித்துக் கொள்வோம். யோவானில் 1 யோவானில் எழுதியிருக்குது வந்து, பிள்ளைகளே உங்களை விக்கிரகங்களுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்கள் என்று ஒரு வசனம் ஒன்று எழுதியிருக்குது.
லீவ் விடக்கூடாது.
கடைசியாக பிள்ளைகளே விக்கிரகங்களுக்கு உங்களை விலக்கி காத்து கொள்வீர்களாக என்று யோவான் 5ஆம் அதிகாரத்தில் கடைசி வசனம் எழுதியிருக்குது. இதில் என்ன விக்கிரகங்களை விலக்கி காத்துக்கொள்வீர்கள்? எதுக்கு நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னுரிமை கொடுக்குறோமோ அதுதான் எங்களுக்கு விக்கிரகம். விக்கிரகம்ன்றது ஒரு ஒரு நாங்கள் சிலைகளை தான் விக்கிரகம் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நம்முடைய வாழ்வில் வந்து எதுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்குறோமோ, எதை நாங்கள் பெருசாக கருதுகிறோமோ, எதுதான் எனக்கு பொக்கிஷமாக அதை நாங்கள் கருதுகிறோமோ அது நமக்கு விக்கிரகம் என்றுதான் பெரிய ஒரு போதகர், அமெரிக்காவில் இருக்கிற ஒரு போதகர் ஒரு ஆள் சொல்லியிருந்தார். இப்படித்தான் எதுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்குறோமோ அதுதான் வந்து நமக்கு விக்கிரகமாக இருக்குதாம். ஸோ அப்போ ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்றால் எல்லாவற்றையும் வந்து விட்டு முதலாவது என்னிடத்துல அன்பு கூற சொல்லி அவர் உண்டாக்கினவரோட நாங்கள் இணைந்திருக்கேன் அவருக்கு நல்ல நல்ல விருப்பங்களை தருவார். எதில் நாங்கள் முன்னுரிமை கொடுக்கணும், எதை நாங்கள் முன்னுக்கு எடுத்துக்கொள்ளணும். வேலை இன்றைக்கு பார்க்க போனால் விடிய காலம் ஒழும்பினோன்னு வந்து அநேகர் வேலை வேலைன்னு நினைச்சு விடிய காலம் வேலைக்கு ஓடிடுவாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் பார்க்க போனால் அந்த வேலை கூட நமக்கு கை கொடுக்காத ஒரு கட்டத்துக்குள்ள வந்துடும். ஸோ அதுக்காக தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்றால் முதலாவது அவரிடத்தில் நாங்கள் முழு பலத்தோட அன்பு கூறணும் உண்டு. ஸோ அப்போ அது கூட நாங்கள் வேலைக்கோ சரி, இப்போ ஒரு மனைவியாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், எதுக்கு நாங்கள் முன்னுரிமையும் அன்பையும் அதிகமாக செலுத்தி கொண்டோம்னா அது மேலே அது கூட நமக்கு ஒரு விக்கிரகமாயிடும். இப்போ முதலாவது நாங்கள் வந்து அவரோடு இணைந்து அவருடைய கீழ்ப்படிஞ்சு அவரோட வார்த்தையை கேட்டு அதன்படி நாங்கள் நடந்து கொண்டு அவர் நல்ல நல்ல விருப்பங்களையும் அதுக்குரிய நல்ல செய்களையும் உண்டாக்குவாரே, உண்டாக்குவாரோ?
ஆமீன்.
ஆமேன். ஓகே, அப்போ நாங்கள் ரெண்டே நாள் வந்து வேலைகளை தான் போய் பார்க்க போகிறோம்.
இன்றைய நாள் கணவருடைய வேலைகள் எப்படி இருக்குன்ற பார்க்க போறீங்க. அதான் இன்றைக்கு ஒரு வீடியோ.
சில பேர் நினைப்பாங்க கூடுதலாக என்ன யூடியூப்னு வந்து கேமரா பிடிச்சி கொண்டு திரியிறாங்களாக்கும், வேலை வட்டி இல்லையாக்குமெண்டு. வேலையும் செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
வேலை தான் முதல், அதுக்கு அப்புறம் தான் யூடியூப்.
பெருமையில் நான் இந்த கடை திறந்தது 2012ஆம் ஆண்டு கடை திறந்தேன். இன்றைக்கி 2024ஆம் ஆண்டு என்னோ கடவுளுடைய கிருபையால் தொழில் நடந்து கொண்டு இருக்குது.
24.
அது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வந்து தொழிலில் இருக்குது. என்ன ஆண்டவர் யோசித்து கொண்டு இருக்கிறாரு. எனக்கு குறைவில்லாமல் கர்த்தர் மேய்ப்பராக இருக்கிறார், தாழ்ச்சி இல்லை என்ற அந்த வசனத்தின்படி நமக்கு தாழ்ச்சி இல்லாமல் ஆண்டவர் இன்னொரு பக்கத்தான் நடத்திருக்கிறார்.
எங்களுடைய யூடியூப் வந்து பார்ட் டைம் வேலை, அதாவது என்னென்னு சொல்கிறது, அடுத்தவங்களுக்கு நிறைய உறவுகள் கிடைச்சிருக்கிறபடியாக உண்மையாக அவைக்காகவே நாங்கள் எங்களோட சேனலை உண்மையாகவே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோமே.
ஓ, யூடியூப் ஓ, அது ஒரு பார்ட் டைம் மேலே கொண்டு வைக்க வேண்டிய மாதிரி மனுஷி இருக்கிறா, பிள்ளைகள் இருக்கிறா, அது வீட்டில் ஒரு பார்ட் டைமாக அதோட தண்ணி கொண்டு போய் அது மாதிரி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தருது. மற்ற நம்ம இதன் மூலமாக மேலே எங்களுக்கு எவ்வளோ உறவுகள் கிடைச்சிருக்காங்க, எவ்வளோ ஒரு அன்பு பாசங்கள் எவ்வளோ அது வந்து சொல்ல முடியாது, என்ன வார்த்தை இல்லை.
அழாதேங்க அழாதேங்க,
உடனடியாக அழுகிறன்னு சொல்லி போடுவீங்க, அது அப்படி இல்லை. அப்போ ஓ இல்லை, அப்போ அது மட்டும் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தானே.
கண் கலங்குறதுக்கு முன்னமே சொல்கிறேன் அழக்கூடாதுன்னு. கட்டாயம் அவைக்காகவே நாங்கள் செய்து கொண்டிருப்போம்.
கடந்து வந்த காலங்களை நினைச்சு பார்க்கும் பொழுது என்றால் அவ்வளோ ஒரு இதாக இருக்குமே.
பின்ன எப்படி இருந்த நாங்கள் இன்றைக்கு இப்படி ஒரு அன்பு பாசம் எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஒரு உறவு போல எங்களை வச்சிருக்கிறோமே.
மற்றது வெளிநாட்டு தொடர்புகள் அது மேலே எங்களுக்கு கண்டு சொந்த பந்தங்களே.
ஒரு தருமே வெளிநாட்டுலேருந்து இல்லை.
ம்
அப்படி இருக்க நிறைய உறவுகள் எங்களுக்கு கிடைச்சிருக்க அதே பெரிய பொக்கிஷம் எங்களுக்கு.
ம்
மெயினாக வந்து நாங்கள் எங்களோட தொழிலை தான் நாங்கள் நேசிச்சு செய்கிறோமே.
ஓ, பொக்கிஷம் உண்மையிலே என்னை பொறுத்தவரை எனக்கு பொக்கிஷம் வந்து கடவுளோட வார்த்தை பொக்கிஷம்.
அதுக்கப்புறம் தான் யூடியூப்.
அதன் மூலமாக அடுத்தடுத்த வேலைகள், உறவுகள், கிடைத்த உறவுகள், அதோட உண்மையில அதான் நமக்கு அதான் பொக்கிஷமாக எடுத்தோன்னே தான் எங்களுக்கு நல்ல விருப்பங்களையும் அந்த உறவுகளோட நீடித்த ஒரு உறவுகளை சில சில பார்த்த போனால் உறவுகளோட கூட சில பேர் அந்த புரிஞ்சு கொள்ளாத தன்மையால் சில நேரங்களில் அது முறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஸோ அப்போ அவர் சொன்னது போல் நாங்கள் அது மாறாத அன்பாக இருக்கணுமே, என்றென்றைக்கு மாறாத ஒரு அன்பும் பாசமும் நிலைத்திருக்கணும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த நாள் வீடியோக்குள்ளாக போய் பார்க்கலாம்.
ஓகே,
கடைக்கு வந்தாச்சு. கடையில் வந்து இன்றைக்கு ஃபுல்லாக வேலை.
அப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இப்போ எங்களுக்கு ஒரு பார்சல் ஒன்று நாங்கள் வந்திருக்கு. அது நாங்களாம் அடுத்து நாங்கள் இப்போ 2 நாளைக்கு நாங்கள் நீண்ட நாள் என்ன வருஷ கணக்கு வரும். 2 வருஷத்துக்கு மேலாக நாங்கள் துணி எடுக்கிறது இல்லை. கொஞ்சம் விலைவாசிகள் கூடாண்டபடியாக இன்றைக்கு அப்போ நாங்கள் வந்து போன புதன்கிழமை ஆர்டர் பண்ணி நாங்கள் நேற்று தான் வந்தது. அப்போ இன்றைக்கு இதான் அந்த பார்சல். பாருங்க, இங்கே பாருங்க, மேலே இதில் எங்களோட பேர் போட்டிருக்காங்க, பிரகி டெய்லரிங், சிலையடி, சாவகச்சேரி ரோட், கோயம்பேடு. இப்போ இதான் எங்களுக்கு வந்துட்டு பார்த்தா இது வந்து பார்க்க வந்து சின்ன பார்சல் மாதிரி இருக்கலாம், ஆனால் இது கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே பெறுமதியான பொருட்கள் இதுக்கு இருக்குது. அதுதான் நாங்கள் இனி வச்சு நாலு வீதியில் விற்று விற்று வியாபாரம் செய்வோம். ஓகே, இப்போ நாங்கள் இதை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். அசைக்க முடியும், சரியான வெயிட், கிட்டத்தட்ட ஒரு 3 அந்த வெயிட் வரும். நாங்கள் வந்து பிரிக்கணும். இந்த மாதிரி நீட்டாக எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க வந்து மழையல் தண்ணிகள் படாமல் கொள்ளாமல் இடையில தண்ணியை மட்டும் என்ன கேப் போட மாட்டாக்கா. அப்பா அம்மா கடும் வெயிட் தான். பெரிய பெரிய ஒரு உருவாக்கி உருவாக்கின பெருசுன்னா பெரும் உருவாக்கி தான். உருவாக்கி இது உருவாக்கி இல்லை, உருவாக்கிக்குள்ள ஒரு உருவாக்கி கவர். அம்மா கடும் வெயிட்டாக தான் கிடக்கு. நீண்ட காலத்துக்கு பிறகு ஓப்பன். இப்படி தான் நாங்கள் முந்தியெல்லாம் நல்ல வேலையல். அப்போ அடிக்கடி துணி எடுக்கிறது. இப்போ நீண்ட நாளைக்கு பிறகு எடுத்துருக்கோம். பாருங்க, ஒரு நல்ல மடியா பொலித்தீன் எல்லாம் போட்டு தான் இந்த அனுப்பியிருக்கு. ஏன்னா மழை கொஞ்சம் இப்போ தொடர்ந்து பெஞ்சு கொண்டு இருந்தது. சில மழை பட்டாலும்டாக்கா நல்ல வடியாக பார்சல் போட்டு அனுப்பி கிடக்கு, அசைக்க முடியாம கிடக்கு. ரைட் ரைட், சாப்பிட்டு நிற்கிறேன். நல்ல பொலித்தீன் பேப்பர் வந்து கடதாசி பேப்பர் மேய கிடக்கு. ஒரு பக்கம் பொலித்தீன் மேய கிடக்கு. ஓகே, இந்த பக்கம் பைப் பைக்கில் கொண்டு வைப்போம். அப்புறம் அவங்களால இப்போ நாம் வந்திருக்க துணிகளை வந்து சுத்தம். இது வந்து ஜீன்ஸ் துணி, கருப்பு ஜீன்ஸ் துணி. இது வந்து படியல் வந்து இப்படி தான் இந்த ஈர துணியெல்லாம் போடுவாங்க. நல்ல கருப்பு துணி தான், நல்ல ஈர துணி. இதில் கிட்டத்தட்ட ஒரு ஜீன்ஸ் தைக்கிறதுக்கு இப்போ ஒரு 2700 ரூபா 3000 ரூபா கிட்ட முடியும். இந்த துணி தையல் காசு எல்லாம் சேர்த்து. ஆனால் நல்ல துணி பாவிக்கும் ஈயும் கால் வந்து நல்ல வடிவாக உங்களுக்கு ஷாப்பிங் பேக் வச்சா போடலாம். ஓகே, இதை சுத்தம். இதுவும் வந்து கருப்பு துணி தான். இது வந்து பொக்கெட்டுக்கு வைக்கிறார், உள்ளுக்கு ஜீன்ஸுக்கு பொக்கெட்டுக்கு வைக்கிறார். இது வந்து சுத்த தேவையில்லை, இது அப்படியே வைப்போம். நாங்கள் வெட்டி வெட்டி எடுக்கலாம். இது வந்து பள்ளிக்கூடத்துக்கு காய்ச்சட்டை தைக்கிற பள்ளிக்கூடம் ஸ்கூல் யூனிஃபார்ம் துணி. இது இதெல்லாம் சுத்தம். இது வந்து ட்ரௌசர் துணிகள் பாருங்கோ, நல்ல கலர், எல்லாம் ஈர துணி. இங்கே பச்சை கலர் மாதிரி ஒரு லைட் டார்க் க்ரீன், டார்க் க்ரீன்ன்ற ஒரு என்னன்னு சொல்கிறது, நல்ல க்ரீன். இதுவும் அதை விட அது கொஞ்சம் லைட், இது கொஞ்சம் டார்க். இதுவும் ஈர துணி தான். இது கொஞ்சம் நல்ல ஒரு பட்டர் கலர். எனக்கு எடுக்கல, கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்துக்கிறது. அப்புறம் இது முடிய எடுப்போம் நாங்கள். வெள்ளை படியல் வந்து கூடுதலாக கேட்குறவங்க வந்து வெள்ளையில் ஜீன்ஸ் துணி இருக்கணும். ரொம்ப நல்ல இதுதான், சும்மா காலில் இருந்தால் ஒட்டி கொண்டு நிற்கும். கொஞ்சம் வெள்ளை ஜீன்ஸ் துணியும் இருக்கா, வேணுமென்னா வரலாம். வெள்ளை ஜீன்ஸ் துணி இருக்குது, தனிமையில் வெள்ளை துணி நல்ல துணி என்ன.
ம்.
இதுவும் இருக்குது. School white. Okay, அடுத்தது வந்து இது ஒரு நல்ல ஒரு கலர், ஆஷ் கலர், ஆஷ் மேலே தான் லைட் ஆஷ். இன்னும் இது ஒரு லைட் ஆஷ்.
அது நல்ல இது.
இதுதான் நல்ல பக்கம், இது நல்ல பக்கத்துக்கு எடுக்கலாம். அவங்க இதுக்கு இருக்குது தானே வேறு கலர்ஸ் எல்லாம். ஓகே, மற்றது இது ஒரு டார்க் ப்ளூ. இதுவும் ஈர துணி தான், டார்க் ப்ளூ. இது டார்க் ப்ளூ. அடுத்தது இது வந்து பொக்கெட்டுக்கு வைக்கிறது, ஜீன்ஸுக்கு பொக்கெட் வைக்கிறது. வெள்ளை ஜீன்ஸுக்கு கரெக்டாக பொக்கெட் துணி வைக்கலாம். அப்போ நாங்கள் இந்த பொக்கெட் துணி வைக்கிறது. இது சுத்த தேவையில்லை. ஓகே, இதுவும் வந்து ஜீன்ஸ் துணி தான்.
இது மேலே ஈர துணி தான். ஸ்லீம் பிட் அடிக்கலாம். ஸ்லீமாக இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து இது ப்ரௌன் கலர். இது ப்ரௌன் கலர். இது எல்லாம் ஈர, முழுக்க ஈர துணி தான். ஓகே, அடுத்த இதுக்கு வந்து பில்லையும் வச்சு அனுப்பியிருக்காங்க. கேஷ் எல்லாம் பே பண்ணியாச்சு, பில்லெல்லாம் வச்சு அனுப்பியிருக்காங்க. துணி இந்த கலர்ஸ் எல்லாம் செக்அப் பண்ணி பார்க்க சொல்லி போட்டிருக்கேன். இந்த துணியை கொடுத்தது. இது பில். பில் எல்லாத்தையும் சொல்கிற நாங்கள் செக்அப் பண்ணி பார்ப்போம். ஓகே, இது பில்ல துணிகள் இருக்குது, நல்ல நிறைய கலர்ஸ் இருக்குது. அங்கே துணியெல்லாம் பாருங்க. அங்கே போல இதுக்கு முன்னே இந்த இதுக்குள்ள ஃபுல்லாக துணி அடுக்கி வச்சுருந்தாங்க. இதுக்குள்ள ஃபுல்லாக துணி அடுக்கி வச்சுருந்தாங்க.
இந்த இதுக்கு
இதுக்குள்ள எல்லாம் துணி அடுக்கி வச்சுருந்தாங்க. அதுக்குள்ள இதெல்லாம் துணிகள் இல்லை. வெளியே கூட வழியாக எடுக்கிற படியில் வந்து கேட்குறேன், நாங்கள் கொஞ்சம் வெளியே கூட வழியாக எடுக்கிறேன்றது. ஆனால் துணியால் எடுத்து வச்சிருந்தா கொஞ்சம் வேலையில் வேறு. துணி இல்லாதபடியாக கொஞ்சம் வேலையிலும் வெளியில் கூடாண்டபடியாக தனியாக எடுக்கத்தான் போதும். இது ஒரு ஆஷ் கலர் அண்ணா, இது ஒரு வித்தியாசமான ஆஷ். ஓகே, மற்றது இது வந்து பிளாக், நல்ல கருப்பு சோப்பு துணியா, சோப்பு துணியா. இது ஈர துணியா வந்து சீர்வை பிளாஸ்டிக் மாதிரி ஈரு. ஓகே, அடுத்தது இது வந்து ஓ தனி கருப்பில் வந்து
எங்கேயும் அந்த துணி சோப்பு மாதிரி மாதிரி
சோப்பு மாதிரி போடல போல என்ன
இல்லாட்டி
இல்லாட்டி கொடுத்துட்டான். கேட்போம், அப்புறம் ஃபோன் பண்ணி என்ன கேட்டு ஓ என்ன இல்லை அளவு மாதிரி வட்டி தான் தெரியல.
அதுக்கெல்லாம் சேர்த்து கணக்கு போடு.
நாங்கள் ஃபோனில் பார்த்து சொல்கிறோம்.
பார்த்து
இது நல்ல கருப்பு, தனி கருப்பு. அப்போ கருப்பு அப்படியே ஒரு பீஸ் எடுத்து இதில் வந்து இருக்குது. இதுக்கு வச்சு விடுவோம். வைக்காம கூட இருக்காது. இது ஒரு கருப்பு, இது ஒரு கருப்பு. ஓகே, சரி. இப்போ இவ்வளோ தான் நாங்கள் எடுத்த துணி. இவ்வளோ தான் நாங்கள் எடுத்த துணி. இப்போ இது எல்லாத்தையும் சுத்தணும். அது அப்படி வேறு இதில் வந்து இப்படி சுற்றி வச்சிருக்கோம். அதே மாதிரி இவ்வளோ துணியை நாங்கள் சுற்றி வைக்கணும். இவ்வளோ துணியை சுற்றி வைக்க கிட்டத்தட்ட கொஞ்சம் நேரம் எடுக்கும்.
துணியை இப்போ நாங்கள் குழைச்சாச்சு. இப்போ அதே மாதிரி சுற்றுறோம்னா வேலைப்பாடு தான். எப்படி சுற்றி வச்சாதான் அப்படியே அளவளவு வெட்டி கொண்டு இருக்கலாம். முதல்ல எல்லாம் நாங்கள் எனக்கு துணி எடுத்து அப்படியே அந்த ஷோகேஸ் அதை கட் அந்த ஷோகேஸ் இந்த ஷோகேஸ் அது அந்த ஷோகேஸ் மற்ற அங்காலே இருக்கு ஷோகேஸ் அந்த ஷோகேஸ் அதுக்கு எல்லாத்துக்கும் ஃபுல்லாக துணி வைக்கும். இப்போ இந்த ஷோகேஸ் அந்த ஷோகேஸ் எல்லாத்துக்கும் இப்போ இதுக்கு மட்டும் 2 லட்சம் ரூபா துணி முடியும்னா அதுக்கு இதுக்கெல்லாம் வைக்கிறேன்னா கிட்டத்தட்ட 6-7 லட்சம் வரும்.
6 லட்சம்.
6-7 லட்சம் ரூபா துணி இப்போ விலை வந்து முந்தியன்னா 2 லட்சம் ரூபாய்க்கு சாமான் எடுத்தால் 2 கையும் வைக்கலாம். அப்படி விலை கூடி. ஓகே, அப்போ தொடக்கத்திலே நான் ஒரு இதண்டு காய்ச்சினாங்களே என்ன விற்கிறாங்க. இப்போ இதை வந்து இப்போ இது கூட நமக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து இதை தான் நமக்கு முதல் விடிய காலம் ஒழும்பினோனும் தொழில் நிறைய இருக்குன்னு ஓடி ஓடி வருவோமா இருந்தால் ஓடி ஓடி வந்து வந்து அதையே தொடர்ந்து செய்து கொண்டு இருப்போமா இருந்தால் அதுக்கு நாங்கள் அடிமை ஆயிடுவோம். அது ஒரு விக்கிரகம் அப்படிதான் சொல்லப்பட்டது. அப்புறம் நாங்கள் கடவுள் ரீதியாக அந்த பக்கத்தை மறந்துடுவோம். அப்போ கடைசியாக தொழிலண்டு செய்தாலும் பார்த்தா அதுலேருந்து காசு தான் பெறப்போகுது. காசு இருந்தாலும் சில நன்மையான விஷயங்களை பெற்றுக்கொள்ள இயலாது, எல்லாத்தையும் காசு கொடுத்து வேண்ட இயலாது. அப்போ அதுக்காக சொல்லியிருக்க அந்த வசனம் வந்து விக்கிரகங்களுக்கு விட்டு விலக்கி காத்து கொள்ளுங்கள். ஸோ முதலாவது நீங்களும் வந்து உங்களோட வாழ்க்கையில் எதை முன்னுக்கு எடுத்து வச்சு கொண்டிருக்கும். இப்போ இப்போதைய காலத்து பார்க்க போனால் முதலாவது விடிய காலம் ஒழும்பினோன்னும் எல்லோரும் ஃபோனை தான் எடுத்து பார்த்து கொண்டு இருப்பினோம். ஃபோனை எடுத்து பார்த்து கொஞ்சத்துக்கு அதில் உள்ள கட்டங்களை ரசித்து தங்களுக்கு விடிய காலமே நல்ல ஒரு ஐக்கியமான ஆட்களோட கதைச்சி பேசி அதை தொடர்ந்து கொண்டிருப்பினோம். அது நாளை ஒரு ரீதியை செய்ய அதுவும் ஒரு விக்கிரகமாயிரும். ஃபோன் கூட விக்கிரகமாக மாறலாம். ஒரு பீஸ் துணியை சுற்றியாச்சு. ஓகே, ஸோ எங்களை எதுவும் வந்து அடிமையாக ஆளுகை செய்யக்கூடாது. அதுக்காகத்தான் அப்படி சொல்லப்பட்டது. ஓகே, அந்த துணியை வருது உடுப்பு தைக்க நேற்று நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இதுவும் கருப்பு துணியாக நாங்கள் இது அப்படியே இருக்கிறது இப்பெல்லாம் குழைப்போம். குழைச்சி அதை சீர்படுத்துவோம். சுற்றுறனால் அதை குழைப்போம்.
இவ்வளோ துணியை விற்று காசாக இவ்வளோ காலம் செல்லும். இன்னும் அப்படித்தான் தொழில் செய்கிறோம். அது இருந்து கொஞ்சம் லாபம் வந்தால் தண்டி வேலையை எங்களுக்கு தையல் காசு, அதான் எங்களுக்கு தொழில். இப்படிதான் போயிது எங்களோட தொழிற்பாடுகள். இப்படிதான் நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். பார்த்தா கொமெண்ட்ஸ் எல்லாம் அடிப்பாங்க கண்ட வாட்டுக்கு, என்ன எல்லாம் அடிப்பாங்க. அப்பா சனங்கள் இப்படித்தான் அறியாமல் செய்கிறாங்க, அறியாமல் பேசுகிறாங்க. அதுகள் எல்லாத்தையும் நம்ம செவி கொடுக்க முடியாது. என்ன செய்கிறது? அறியாமல் என்ன அறியும், அவரே அறிகிற அறிவு இருந்தால் நான் முதலாவது அவருக்கு அந்த இடத்தை கொடுக்கணும். அந்த அவரே அறிகிற அறிவு இருந்தால் அப்படி மற்றவர்களை பார்த்து நாங்கள் ஏளனமாகவும் கேளனமாகவும் பேச மாட்டோம். எனக்கு அப்படிதான் சொல்லு வசனம், மற்றவனை குற்றவாளி ஆக்கிறதுக்கு நீ யார்? நீ சுத்த போறியவன்? ஆம்மா சதியன் தான் இப்போ வீடியோ எடுக்கிறேன். நேரம் என்ன 11 10:30 ஆகுது என்ன? நான் இப்போ நேற்று முதலிய மார்க்கெட்டுக்கு போயில, மார்க்கெட்டுக்கு போகணும் செல்வ கிடக்கு மீன் மார்க்கெட்டுக்கு. அப்படி மிச்சத்தை கொஞ்சம் சதையும் சுற்றி வச்சிருவேன், கொஞ்சம் கொஞ்சம் இதைத்தான் இப்படி தான் இப்படியெல்லாம் எடுத்து விட்டுட்டு தான் அதுக்கு அப்படியே லைனில் விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து அந்த பலகையை வச்சு சுற்றுவோம். இப்படி சுற்றி வச்சுட்டு ஒரு ட்ரௌசர் அடிக்கணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அளவு எடுத்து வெட்டுறது. வெட்டி முடிஞ்சா ஒரு நாளைக்கு ஒரு 5-6 ட்ரௌசர் வந்து தைக்கிறது. இப்போ எல்லாம் கஷ்டங்கள்லாம் மக்களோட வாழ்க்கை விலைவாசிகள் கூட வழியாக ஒரு நாளைக்கு கூலி வேலையை போய் 2500 ரூபா உழைச்சா சாப்பாட்டுக்கே காணாது. உடுப்புல எல்லாம் தைக்கிறது இங்கே இந்த பாட்டு. அப்படி இருந்தும் ஒரு கொண்டாட்டங்கள் நேரங்களில் அது எல்லாம் பொடியல் தைக்கிறாங்க. அதுகளுக்காக தேவையான துணியெல்லாம் எடுத்து வச்சு கிடக்கு. வந்து கேட்டு போகிறாங்க துணி இல்லைன்னு நம்முடைய வேலை வாய்ப்பு உடைஞ்சு போகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறபடியா அப்போ துணியை எடுத்து வச்சிருக்கு. எங்கள்கிட்ட வந்து கூடுதலாக ஆஃபீஸ் வேலைக்காரர்கள் எல்லாம் வந்து ட்ரௌசர் தைக்கிறோம். எங்களோட தையல் வந்து நல்ல முறையில் சில இடங்களில் ட்ரௌசர் தைக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, எல்லாம் பெருசாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு ஷர்ட்டோ சரி ட்ரௌசர் எல்லாம் வந்து விரும்பி தைக்கிறவங்க. கூடிய தூரத்துல இருந்தெல்லாம் வந்து வேலை ஆஃபீஸ் வேலைக்காரர் எல்லாம் வந்து ரெடிமேடாக எடுக்கிறத விட இது நல்லா இருக்குன்னு சொல்லி தைக்கிறவர்களும் உண்டு.
இன்னும் பார்க்க போனால் நிறைய துணி தேவைப்படுது. இந்த ட்ரௌசர் தைக்கிறதுக்கு நிறைய துணிகள் தேவைப்படுது. வித்தியாசமெல்லாம் கேட்குறவங்க எடுக்கணும். ஆனால் சரியான விலையாக இருக்குது. இது கூட நாங்கள் எடுத்தது கூட அவ்வளோ விலை கூடின துணி அண்டில் இன்னும் விலை கூடினா இருக்குது. அதை எடுக்கிறேன்டா இன்னும் இவ்வளோ சாமான் வராது. அது 2 லட்சம் ரூபா வந்துடும். ஆனால் இவ்வளோ சாமான் கூட வராது. ஓகே, இதை கூட சுற்றுவோம். இதை எப்படி மட்டையில் சுற்றி எடுத்துருந்தா வரும். ஓகே, நல்லதான் ஃபஸ்ட்டாக கிடக்கு. ஓகே, இப்படி இப்படி தான் சுற்றுவோம். மாமான்னு சுற்றுவோம். இப்படி நான் கொஞ்சம் சுற்றினா அப்புறம் மிச்சத்தை ஆள் சுற்றுவோம்.
ம்.
வேலை கிடக்கு. வெளியால் போய் சாமான் பண்ணணும். மரக்கறி மீன் பண்ண போகணும். கொஞ்சம் வந்து தூக்கி வச்சா சரி, வட்டிக்கிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு சுற்றினா சரி. கருப்பு துணியெல்லாம் நாங்கள் கொஞ்சம் கூட எடுத்து மற்றது கலர் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கூட எடுத்தோம். ஏன்னா கருப்பு தான் கொஞ்சம் கூடுதலாக போகிறது. எல்லாரும் வந்து ஒரு கருப்பு ட்ரௌசர் ஒன்று தைச்சா எல்லா உடுப்புகளுக்கும் மாறி போடக்கூடிய இருக்கும்படியாக கூடுதலாக கருப்பை வந்து கேட்குறவங்க அப்போ கருப்பில் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். முடியாது, சுத்த சுத்த கிடக்கும்.
முடியும்.
முடியாதா? ரைட் ரைட், ஏன் சுற்றியாச்சு. இப்படியே வச்சா இங்கே இருக்கும். கண்ணாடி எழுத்துட்டா டஸ்ட் ஒன்றும் போகாமல் இருக்கும், அப்படியே இருக்கும். மிச்சம் சுற்றணும். சுத்ததுக்கப்புறம்
ம்.
ஓகே, இப்போ பாருங்க, இவ்வளோ துணி வந்த துணியெல்லாம் இவ்வளோ ஒரு ஷோகேஸ்க்காக சுற்றி வச்சிருக்கிறோம். இவ்வளோ துணியும் இருக்குது, நல்ல ஈர துணிகள் எல்லாம் இருக்குது. நான் இப்போ வெயில் காலம் போயிட்டு வந்தேன்னா டக்குனு சௌஜன் எல்லாத்தையும் சுற்றி வச்சுட்டேன். இவ்வளோ துணியும் இருக்குது. இவ்வளோ தான் இப்போ நாங்கள் வந்த துணி இவ்வளோ சுற்றியாச்சு. அந்த இதுக்குள்ள ஒரு கொஞ்சம் இருக்குது. ஓகே, இந்த நாள் வந்து நாங்கள் இவ்வளோ தான் துணியை வந்த துணி எல்லாத்தையும் சுற்றி காட்டியிருக்கிறோம். வேலையில் இதுதான் நாங்கள் அடுத்த வேலையை தொடங்க போகிறோம். ஓகே, இன்றைய நாள் கடையில் செய்த வேலைகளை சில இதுகளை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். பாய்.
ம். சின்சியரா இருக்கிறார், கவனிக்கிறேன். இல்லையா?